சிக்கலுக்கு தீர்வு எதையும் கூறாமல் முழக்கங்களை மட்டும் முன்வைப்பதில் பிரதமர் மோடி திறமை வாய்ந்தவர் என ராகுல் காந்தி இடித்துரைத்துள்ளார்.
இந்தியாவின் மிகப்பெரிய மின்னணு அங்காடிகளில் ஒன்றான டெல்லியின் நேரு அங்காடிக்கு சென்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அங்கு சிவம் மற்றும் சயீப் ஆகியோரிடம் அங்காடி நிலவரம் குறித்து கலந்துரையாடினார். இதை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, மோடியின் மேக் இன் இந்தியா திட்டம் தொழிற்சாலைகளின் உற்பத்தி திறன்களை மிகுதியாக்கும் என உறுதியளித்ததாகவும், அது உண்மை என்றால் உள்நாட்டு உற்பத்தி ஏன் மிக குறைவாக இருக்கிறது எனவும் வினா எழுப்பியுள்ளார். இளைஞர்களின் வேலைவாய்ப்பின்மை வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் இருப்பதாகவும், சீனாவிலிருந்து இறக்குமதிகள் செய்யப்படும் பொருட்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள ராகுல் காந்தி, இதுபோன்ற சிக்கலுக்கு தீர்வு எதையும் கூறாமல் முழக்கங்களை மட்டும் எழுப்புவதில் மோடி மிகவும் திறமை வாய்ந்தவர் என இடித்துரைத்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்தியாவின் உற்பத்தி திறன் பதினான்கு விழுக்காடு குறைந்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ள ராகுல் காந்தி, நாம் உதிரி பொருட்களை இறக்குமதி செய்கிறோம், பின்னர் அவற்றை அசம்பிள் செய்கிறோம், ஆனால் உற்பத்தி செய்வதில்லை எனவும், ஏற்றுமதி செய்வதால் சீனா வருவாய் பார்க்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். நாம் மற்ற நாடுகளின் அங்காடியாய் இருப்பதை நிறுத்த வேண்டும் என கூறியுள்ள ராகுல் காந்தி, இந்தியாவில் நாம் உற்பத்தி செய்யவில்லை என்றால் உற்பத்தி செய்பவர்களிடம் இருந்து வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டியது இருக்கும் எனவும், காலம் நமக்காக காத்திருக்காது எனவும் வலியுறுத்தியுள்ளார்.